ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவருக்கும் நமது இந்திய அரசின் இனிமையான குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் விலாவாரியாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். எனவே இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க நண்பர்களே. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்களோட நலனை வந்து தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. நீங்கள் ஒருவேளை இந்த ராசிக்காக இல்லாமல் வேற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு உங்கள் ராசி நேம் நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும். ஒருவேளை உங்கள் நண்பர்களுடைய அல்லது குடும்ப உறுப்பினர்களுடைய மற்றவர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணுன்னாலும் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிமையான உள்ளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் இரண்டு விஷயங்களை நீங்கள் கடைபிடித்து இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். சித்தர்கள் வாக்கின்படி மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது ஒன்று. இரண்டாவதாக எந்த விதமான சூழ்நிலையிலும் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்க, குறுக்கு வழியை பயன்படுத்தாதீங்க. இந்த ரெண்டு விஷயம் ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பா நல்ல நாளாக உங்களுக்கு அமையப்பெறும் நண்பர்களே. முக்கியமாக நமது ராசிக்காரர்கள் பொதுவாக ஒரு டவுட்டை கேட்டுட்டு தான் இருக்கீங்க, அதுக்கு நான் விளக்கம் கொடுத்துட்றேன் இப்பயே. என்னன்னா, எனக்கு நீங்க சொல்லக்கூடிய ராசி பலன்கள் சில பலன்கள் வந்து பலிக்கிறதே இல்லை அப்படின்னு நீங்க சொல்லலாம். அது எதுக்காக அப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை உங்க ராசிக்கான கிரக அமைப்புகள் சூப்பராகவே இருந்தாலும் அது பலிக்கணும் அப்படின்னா நீங்க ரெண்டு முக்கியமான விஷயங்களை ஃபாலோ பண்ணியிருக்கணுங்க. முதலாவதாக குலதெய்வ வழிபாட்டை கட்டாயமாக நீங்கள் மேற்கொள்ளணுங்க. வருஷத்துக்கு ரெண்டு தடவையாவது குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். ரெண்டாவதாக முன்னோர் வழிபாடு ரொம்ப அவசியம். ஸோ இந்த இரண்டுமே நீங்கள் செஞ்சீங்கன்னா தான் உங்களுடைய கிரக அமைப்புகள் முழுமையான பலனை உங்களுக்கு வாரி தரும். இரண்டாவதாக உங்களோட தனிப்பட்ட ஜாதகமும் நமது ராசி பலன்களை கண்டிப்பாக அஃபெக்ட் பண்ணும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக அமைப்புகள் காரணமாக சில பலன்கள் உங்களுக்கு பலிக்காமல் போகலாங்க. அதற்காக நாம் பொய் சொல்கிறோம் என்று அர்த்தம் கிடையாது. இது பொதுவான ராசி பலன்கிறத நான் சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்க நண்பர்களே. இது பொதுவான ராசி பலன்கிறதுனால உங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் காரணமாக சில எக்ஸ்ட்ரா பலன்கள் கூட கிடைக்கலாம், சில பலன்கள் நடக்காம கூட போகலாம். அதற்காக நாங்கள் பொய் சொல்றோம்னு சொல்றது அர்த்தம் கிடையாது. ஸோ உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் கண்டிப்பாக உங்களுக்கு அஃபெக்ட் பண்ணும் நண்பர்களே. மேலும் நான் சொன்ன இரண்டு விஷயங்களையும் ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு முழுமையான கிரக அமைப்புகளுக்கான ராசி பலன்கள் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும் நண்பர்களே. ஸோ அதை புரிந்து கொண்டு நமது சேனலோடு எப்போதும் இணைந்திருங்கள். ஒருவேளை ஒரு மாத காலம் நீங்கள் நமது சேனலோடு இணைந்திருந்தீங்கன்னா சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் புரிஞ்சு கொள்ள முடியும். நமது ராசி பலன்கள் குறித்த டவுட் உங்களுக்கு கண்டிப்பாக கிளியர் ஆகும் நண்பர்களே. எனவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு மாத காலமாவது நம்மோடு இணைந்திருங்கள். இதுல முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னு கவனிச்சிங்கன்னா, சில நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம கிரக அமைப்புகளை பொறுத்து நான் வந்து நெகட்டிவான சில கமெண்ட்ஸ் கூட நான் சொல்லுவேன் நமது ராசி பலன்கள்ல. ஸோ அந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்களை சொல்லும் போது அதுவும் உங்களுக்கு நடக்காமல் கூட போகலாங்கிறத நீங்க மனசுல வச்சுக்க நண்பர்களே.
நான் நெகட்டிவான சில விஷயங்களையும் சொல்லாமல் இருக்க முடியாது. ஏன்னா ராசி பலன்களை முழுமையாக சொல்லணும்னு தான் நான் விரும்புகிறேன். ஸோ நெகட்டிவான சில விஷயங்களை நான் சொல்கிறதுனால அது உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்கும்னு நீங்கள் பயந்துக்க தேவையில்லை. அது நடக்காமலையும் போகலாம். அப்புறம் எதுக்காக நமது ராசி பலன்களை நீங்கள் பார்க்கணும்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா, முக்கியமாக ஜோதிடம் என்பது என்ன அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணுங்க. ஜோதிடம் என்பது ஒரு வழிகாட்டுதல் தான். அந்த வழிகாட்டுதல் பிரகாரம் எந்தெந்த விஷயங்களை நீங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் நீங்கள் தினசரி தெரிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக நமது ராசி பலன்கள் உங்களுக்கு உதவியாக இருக்கும் நண்பர்களே. மேலும் உங்களுடைய நாளை சிறப்பாக பிளான் பண்ணிக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 26ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 12ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாள்ங்க. மேலும் நமது இந்திய அரசின் குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் குடியரசு தினம் நண்பர்களே. நமது சிம்மராசி நண்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 8ஆம் இடத்திற்கு சந்திர பகவான் முழுமையாக இருக்கிறாருங்க. நாள் முழுவதும் இருக்கிறார். எனவே இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அமைந்துள்ளதுங்க. 2 நாட்களுக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது நண்பர்களே. இந்த மாதிரி சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் முக்கியமாக 4 விஷயங்களை கடைபிடிக்கணும். அது என்னங்கிறது இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இன்றைய தினம் தன்னம்பிக்கை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். மலரில் எப்படி வாசனை இருக்கும் பொழுது கண்டிப்பாக அதனுடைய கிரேடு வந்து அதிகமாகுதோ அந்த மாதிரி உங்கள்கிட்ட தன்னம்பிக்கை இருக்கிற வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக ஒரு திறமைசாலியாக மற்றவர்களால் உணரப்படுவீங்க. இன்றைய தினம் 4 விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக பேராசைகளை தவிர்த்து விடுவது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். எனவே நிறைய பேர் உங்களை ஏமாற்ற காத்திருக்காங்க. உங்கள் பணத்தை எதுலையும் முதலீடு செய்யாதீங்க, எந்த செலவும் பண்ணாதீங்க. ரொம்ப பாதுகாப்பாக உங்கள் பணத்தை வச்சுக்கோங்க. 1000 ரூபா கொடுத்தா போதும், நான் உங்களுக்கு 1 லட்ச ரூபா தரேன்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் எதுக்காகவும் யாரை நம்பியும் பணம் கொடுக்க வேண்டாம். கடன் யார்ட்டையும் கொடுக்காதீங்க. இன்றைய தினம் கண்டிப்பாக யாரை நம்பியும் ஜாமீன் கையெழுத்து போடாத நண்பர்களை. பேராசையை ஒழித்து விடுங்கள். இரண்டாவதாக நீங்கள் பேச்சுக்களை கவனம் வேண்டும் நண்பர்களே. கனிவாக பேசுங்க, இல்லைன்னா பேசாமல் இருந்துறது நல்லது. தேவையில்லாத விவாதங்களை ஏற்படுத்திக்கிட்டு சண்டை சச்சரவுகளை உருவாக்கி கொள்ள வேண்டாம். நீங்கள் இன்றைய தினம் கனிவோடு பேசுங்க, இல்லைன்னா அமைதியாக இருந்து விடுங்க. உங்கள் கருத்துக்களை மற்றவங்க கேட்கல அப்படின்னா அமைதியாக இருங்க, உங்களுக்கான நேரம் வரும். மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இன்னைக்கு நீங்கள் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா, பேச்சை குறைச்சிக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு சூப்பரான நாளாக உங்களுக்கு அமைப்பெறும் நண்பர்களே. மூன்றாவதாக பயத்தை மனசில் வச்சுக்க கூடாது, தன்னம்பிக்கையோடு இருக்கணும். உங்களை மனசுல தாழ்வு மனப்பான்மையை உருவாக்கி கொண்டு அதன் மூலமாக சில காரியங்கள் நடக்காத விஷயங்களை கூட அது நடந்தால் என்ன பண்றதுன்ட்டு நீங்க தேவையில்லாமல் யோசித்து சிந்தனைகளை குழப்பிக்கொள்ள வேண்டாம். மனசுல குழப்பங்கள் இருக்கலாம், பயம் இருக்கலாம், அதையெல்லாம் ஒழித்து விடுவதும் கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை தரும் நண்பர்களே. இன்றைய தினம் நான்காவதாக கோபத்தை கட்டுப்படுத்தணுங்க. இறை வழிபாடுகள், தியானம், யோகா போன்றவற்றை செய்து கோபத்தை முடிந்த அளவுக்கு கட்டுப்படுத்துங்க நண்பர்களே. இந்த 4 விஷயங்களை தவிர முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் முழுவதுமே சரி, சந்திராஷ்டமம் முடிவடைய வரைக்கும் நீங்கள் புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. வழக்கமான பணிகளை எப்பொழுதும் போல மேற்கொள்ளுங்கள், அதில் தடை எதுவும் கிடையாது. ஆனால் புதுசாக இதை ட்ரை பண்ணுறேன் அதை ட்ரை பண்ண எதுவும் ட்ரை பண்ணாதீங்க.
மேலும் முக்கியமான செலவுகளை மட்டும் செய்யுங்க. செலவுகளே செய்யாமல் இருக்கிறது இன்னும் நல்லதுங்க. எந்த அளவுக்கு செலவுகளை குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு குறைங்க. சூப்பரான ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலில் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டுறது மூலமாக இரண்டு விதமான பெனிஃபிட் உண்டுங்க. என்னன்னா நமது பொதுவான ராசி பலன்கள் சிறந்த வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களுக்கு தினசரி கிடைக்கப்பெறும். அது உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வர்றதுக்காக நீங்கள் நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, நமக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையுங்க. இந்த வீடியோ உங்களுக்காக தான் மேக் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கணும்னு நினச்சாலும் சரி, இந்த நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது எங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த இரண்டு விஷயங்களுக்காக நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்படி நீங்களும் பலனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் காதல் ரொமான்ஸுக்கு இன்னைக்கு நல்ல நாள் இல்லைங்க. கொஞ்சம் காதல் வாழ்க்கையில பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். கோபப்படாமல் கடுஞ்சொற்களால் பேசாமல் இருந்தால் சிறப்பான ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய தினம் உங்க தொழிலுக்கு சம்பந்தமாக ஏதாவது பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக பயணங்களில் கூடுதல் கவனமாக இருக்கணும் நண்பர்களே. அது தள்ளி போகுது இல்லை காலதாமதம் ஆகுதுன்னா அதனால நீங்கள் டென்ஷன் ஆகக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக நடந்துக்க வேண்டியது அவசியம். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரிகளுக்கும் சரி கொஞ்சம் கூடுதலான பொறுமை தேவைங்க. புதுசாக எதையும் ட்ரை பண்ணாதீங்க. வழக்கமான வேலைகளை மட்டும் தொடர்ந்து செய்யுங்கள். இன்றைய தினம் விவேகமாக செயல்படுங்க. வேகம் தேவையில்லை. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது வயலட் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கேஸ் கலர் அமையுங்க. மேலும் நம்பர் 3 மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி என்பர்களில் யாரெல்லாம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் சந்தேக உணர்வுகளை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது நல்லது. எதுக்கு எடுத்தாலும் சந்தேகப்படுறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்களை தராது. மேலும் பதற்றத்தையும் தவிர்த்து விடுங்கள். கோபப்படாமல் விவேகமாக செயல்படுங்க. பதற்றம் படாதீங்க. பயத்தை மனசில் வைத்துக் கொள்ள வேண்டாம். எந்த காரியங்களிலும் பதறாமல் இருந்தீங்கன்னா இன்னைக்கு சிறப்பான நாளாக நீங்கள் செயல்படுத்திட முடியும். ஆனால் புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க நண்பர்களே. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்க கருத்துக்களை வெளியிடும் போது கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைங்க. நீங்க பேச வேண்டிய நேரத்துல தான் பேசணும். மேலும் மனசுக்கு தோன்ற எல்லாத்தையும் பேசக்கூடாதுங்க. கொஞ்சம் யோசிச்சு நிதானித்து பேச வேண்டியது அவசியம். யாருக்காகவும் நீங்கள் எந்த வாக்குறுதிகளையும் அள்ளி வீசிவிட வேண்டாம். உங்களால் முடியுங்கிறதுனால மட்டும் நீங்க முடியுங்கிற விஷயத்தை மட்டும் யோசித்து வாக்குறுதிகளை நீங்கள் கொடுக்க வேண்டியது அவசியம். இந்த பேச்சுக்களை கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் கண்டிப்பாக இருக்கு. ஈவன் சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு போன்றவற்றில் கூட உங்களது கருத்துக்களை நீங்கள் தேவையில்லாமல் பதிவிட வேண்டாம். இன்றைய தினம் உங்கள் கருத்துக்களை நீங்கள் கொஞ்சம் யோசித்து செயல்படுத்தி மற்றவர்களுக்கு புரிய வைக்க வேண்டியது அவசியம். இல்லைன்னா அமைதியாக இருக்கிறது இன்னும் நல்லது நண்பர்களே. உங்களுக்கு சிறப்பாக உங்களது சூழ்நிலையை அறிந்து நீங்கள் செயல்படுவது நல்ல நன்மைகளை தரும். கவனமா இருங்க. உத்திரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு பொறுமை இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு தேவைங்க. கடன் சார்ந்த விஷயங்களை சின்ன சின்ன மன வருத்தங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
மற்றவங்களுக்கு இடையேயான சண்டை சச்சரவுகளில் மூன்றாம் நபராக நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது நல்லது நண்பர்களே. மற்றவங்க செயல்படுறது அவங்க விருப்பப்படி செயல்பட்டுக்கிட்டும் நீங்கள் போயிட்டு இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க, இல்லை இதை செய்யலாம் அதை செய்யலாம் இந்த ஆலோசனைகள் கூறுறது, மேலும் சில சண்டை சச்சரவுகளை தீர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் தேவையில்லாத சில விஷயங்களை செய்ய வேண்டாம். இன்றைய தினம் மற்றவங்க விஷயங்களை நீங்கள் ஒதுங்கி இருக்கிறது நல்லது. இன்றைய தினம் வாகன பயணங்கள் மேற்கொள்ளும் பொழுது கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டியது அவசியம். பொறுமை நிதானம் இன்றைக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை தரும் நண்பர்களே.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு தான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டுட்டு போங்க. ஏன்னா இந்த வீடியோக்கு எங்களுடைய டார்கெட் 1 மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது. ஸோ அந்த 1 மில்லியன் லைக்கை உங்கள் தயவு இல்லாமல் நாங்கள் அடைய முடியாது. அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி வர்றது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலமாக எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் அமையும் நண்பர்களே. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால நமது புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி மிஸ் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனடியாக பெற முடியும் நண்பர்களே. எனவே உங்களது கருத்துக்களையும் தாராளமாக பதிவிடுங்கள். உங்களது கருத்துக்கள் மூலமாக எங்களுக்கு வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எனவே அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்குங்கிறதுனால தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். மீண்டும் நாளைய தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைந்திருக்கிற புதிய வீடியோவில் நாளைய தின வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.